வாழ்க நலத்துடன். இன்றைக்கி வந்து 113வது நாள். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நட் ஜூஸ் தாங்க நான் சாப்பிட்டேன். ஸோ நட் ஜூஸ் பண்ணுறதுனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா வந்து நம்மளுக்கு காலையில் பண்ணுற வேலை வந்து மிச்சங்க. பிள்ளைங்களுக்கு நல்லா விரும்பி சாப்பிட்றனால நம்ம காலையில் மார்னிங் டிஃபன் பண்ணுற வேலை வந்து மிச்சம். அதுக்கப்புறம் வந்து பிள்ளைங்க ஏதாவது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் பசிக்குது சொன்னாங்கன்னா நம்ம ஃப்ரூட்ஸோ இல்லை மோரோ அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா வந்து நல்லா வயிறு ஃபுல்ஃபில்லிங்காக இருக்குங்க. ஸோ இதான் நான் காலையில் சாப்பிட்டேன். அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வீட்டில் வந்து ஆள் கம்மியானாலும் நமக்கு சமைக்க வந்து எரிச்சலாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு தக்காளி சாதம் செஞ்சிங்கன்னா செம்ம ரிச்சாக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும், அப்படியே அவ்வளோ தேவ அமிர்தமாக இருக்குங்க. இது வந்து பண்ணுறது வந்து ரொம்ப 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 சிம்பிளுங்க. நான் அப்படியே ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. பட் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ரிச்சாக இருக்கும். இது தொட்டுக்க வந்து முட்டையோ இல்லை துவையலோ இல்லை ப்ளெயினாக கூட சாப்பிட்டா கூட ப்ளெயினாக அப்படியே சூடாக சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ அதுதான் நான் இன்றைக்கி சாப்பிட்டேன். அதோட கொஞ்சம் பட்டாணி கொஞ்சம் பீன்ஸும் மிச்சமாக இருந்துச்சு. ஸோ அந்த சாப்பாடோடய போட்டு அப்படியே பண்ணிட்டேங்க. ஸோ இதுதான் நான் மத்தியானம் சாப்பிட்டது. அப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் மோர் மட்டும் குடிச்சேங்க. இதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து வாழைப்பழம் 2 வாழைப்பழம் சாப்பிட்டேங்க. இதான் நான் இன்றைக்கி சாப்பிட்டேன். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிருங்க. வாழ்க வளத்துடன்.